Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெரிய லேண்டு, 48 சென்ட்ரு. உங்களுக்கு ஓனர் வந்து 7 லட்சம் கேட்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கறதுக்கு தான் சூப்பராக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு நான் உங்களுக்கு 4 சைடை வந்து காம்பவுண்ட் போட்டு உள்ளாடி கம்பெனி செட்டப். இதில் இதுக்கு முன்னாடி இதில் கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஒரு சின்ன வீடு, ஆஃபீஸ் செட்டப் இந்த செட்டப்பில் வருது. உள்ளே வந்து ஃபுல்லாக தென்னை மரங்கள் நிற்குது. உங்களுக்கு வந்து ரோடு. இது வந்து இடம் வந்து எறும்புக்காடு, நாகர்கோவிலேருந்து வரும்போது Konam, நெக்ஸ்ட்டு எறும்புக்காடு. ஸோ அந்த அதில் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த லேண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 48 சென்ட்டு 7 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு ஆக்சுவலாக. பக்கத்தில் உங்களுக்கு வந்துட்டு 5 சென்ட்டு 6 சென்ட் எல்லாமே வந்து 10 லட்சத்துக்கு போயிருக்கு. ஸோ இது நல்ல ரீசனபிளான ரேட்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் உடனே கேஷ் வச்சு முடிக்க இருந்தால் கூட கொஞ்சம் பேசலாம் ஓனர்கிட்ட. உங்களுக்கு வந்துட்டு அதேமாதிரி இது ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து 5-6 அடி உயர்ந்த நல்ல உயர்ந்த கண்டம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணி வைங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.